Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பீர்க்கங்காயை வச்சு ஒரு பீர்க்கங்காய் கூட்டு ரெசிபி தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். இந்த கூட்டு பார்த்திங்க அப்படின்னா காரம் அதிகமாக இல்லாமல் குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சூப்பரான ரெசிபி. ரசம் சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வெறுமனே சாதத்தோட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கூட்டு ரெசிப்பியை பேபிஸ் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி மூணு பெரிய சைஸ் பீக்கங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பை நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ இந்த சூடாக இருக்க தண்ணியில் நம்ம காய வச்ச தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறம் நான் வந்து பீக்கங்காயை தோல் நல்லா தோல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச பீக்கங்காயை இப்போ ரெண்டு மூணு டைம் நல்லா க தண்ணியில் கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பீக்கங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பீக்கங்காயை நல்லா சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு நீங்கள் உப்பு இப்போயே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கடுத்து இது கூட வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூனுக்கு கூடயே மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா ரெண்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம மிதமான தீயில வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். நம்ம மூடி வச்சதுக்கப்புறம் பொங்கி வரும். அப்பப்போ நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வேக விட்டுருந்தேன். எந்த அளவுக்கு காய் வெந்து வந்திருக்குன்னு. ஓரளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைய வேகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ இந்த நம்ம காய்க்கு வந்து நம்ம தாளிதம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு வரமிளகா, நான் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சமாக வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. நம்ம காயோட உப்பு சேர்த்தனால வெங்காயத்துக்கு தனியாக உப்பு சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது.
ஓரளவுக்கு ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா மட்டும் போதும். இந்த பக்குவத்தில் வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு பீர்க்கங்காயை இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா ஒரு டைம் கிண்டி விடுங்க. இந்த டைமில் நீங்கள் கூட்டு வந்து உங்களுக்கு தண்ணியாக தேவை தேவையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கெட்டியாக வேணும் அப்படின்னா இதை நல்லா வத்த விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு உப்பு உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் உப்பு அதிகமாக தேவைனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு ஒரு டைம் கிண்டி விட்டு இந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீயை வந்து அதிகமாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கரெக்டாக தீயை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த கூட்டை நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு இந்த கூட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கூட்டு ரெசிபி நம்ம சின்ன குழந்தைகளுக்கு நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வெயிட் கெயின் ஆகும். பீர்க்கங்காய் நீர்க்காய் அப்படின்றனால குழந்தைகளுக்கு நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும்போது இந்த கா காஞ்ச மிளகாய் இல்லாமல் எடுத்துகிட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.